சம்பளம் கொடுக்காத அரசு கார் பந்தயம் நடத்துகிறது. ஃபார்முலா நாலு கார் பந்தயம் மேல் தட்டு மக்களின் விளையாட்டு என்று சீமான் விமர்சித்துள்ளார். ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை, பந்தை நடத்த பணம் எங்கிருந்து வருகிறது என கேள்வி எழுப்பினார். மேலும் பந்தயம் போட்டியை நடத்துவதற்கு பதில் அந்த பணத்தை வைத்து சாலை கல்வி கூடங்களை சீரமைக்கலாம் எனவும் தெரிவித்தார். ஃபார்முலா நாலு கார் பந்தயத்தில் விபத்து. சென்னை தீவுத்திடலில் பார்முலா நான்கு கார் பந்தயம் நடைபெற்று வருகிறது. பிரதான போட்டியின் கடைசி சுற்றில் இரண்டு கார்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்கு ஆனது. இதனால் அங்கு இருந்தவர்கள் பதற்றம் அடைந்தனர். இந்த விபத்தால் போட்டி பாதையில் நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடைசி சுற்றும் வரை முன்னிலையில் வகித்த ஓட்டுநர் தில்ஜித் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹேமா கமிட்டி பற்றி ஒன்றும் தெரியாது ரஜினி பதில். மலையாள திரையுலகில் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை அதிகம் இருப்பதாக நீதிபதி கேமா கமிட்டி அறிக்கை அளித்தது. இந்த நிலையில் சென்னையில் நடிகர் ரஜினிகாந்த் இடம் நிருபர்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பினர். அதற்கு பதில் அளித்த ரஜினிகாந்த் ஹேமா கமிட்டி பற்றி தனக்கு எதுவுமே தெரியாது என்றார். முன்னதாக ஹேமா கமிட்டி அறிக்கையை அடுத்து மலையாள நடிகர் சங்க பதவியிலிருந்து மோகன்லால் உள்ளிட்ட ராஜினாமா செய்தனர். சூர்யாவுக்கு ரஜினி நன்றி. வேட்டையன் படத்திற்காக கங்குவார் மெல்லிசை தள்ளி வைத்து நடிகர் சூர்யாவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் நன்றி தெரிவித்தார். மேலும் கங்குவா படம் வெற்றியடைய வேண்டும் எனவும் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். முன்னதாக சூர்யாவின் படம் அக்டோபர் பத்து திட்டமிட்டபடி இருந்தது. ஆனால் ரஜினியின் வேட்டையின் அதே தேதியில் வெளியிடப்படும் என அறிவிப்பு வெளியானதால் தனது படத்தின் ரிலீஸ் தேதியை ஒத்தி வைத்துள்ளார்.